ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவரே. ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவரே, நீ உலகம் செல்பவரே. ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவரே. யாழிசை வானில் புதல்வரே, யாழிசை யாழிசை வானில் புதல்வரே, யாழிசை வானில் புதல்வரே, நாதமே ராமுரானே, ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவரே.
ஸ்வரங்களில்
சப்த சுர ஞான வித்தகரே, சாகித்ய லயம் கூட தத்துவரே.
சப்த சுரஞான வித்தகரே, சாகித்ய லயம் காணும் அற்புதரே.
சப்த சுர ஞான வித்தகரே, சாகித்ய லயம் கூட தத்துவரே. கம்பனை கெட்டாத கலைமா மன்னரே,
மன்னரே. ஆ ஆ
கம்பனை கெட்டாத கலைமா மன்னரே, ஞான ஞான போதகரே.
ஏய், ஏழு ஸ்வரங்களில்
ஸ்வரங்கள் இசைப்பவாரே, இசைப்பவாரே, இசைப்பவாரே. சுவாமி பணிவான வணக்கங்கள்.
குறிஞ்சியும் கொன்றையும் புளியும் மென்மையும் மல்லியும் தாமரையும் அழகு வன்மையும் கடமும் சதுரமும் கலைஞரும் இளமையும் கொண்ட காணி குவியிலே வாழ்வாயாக என்ற மகளே.
எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே,
எந்த பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே,
எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, கண்ணில் நீரோட்டமா நெஞ்சில் போராட்டமா, அதைதான் தாங்குமா மனம்தான் தாங்குமா. எந்தன்
எந்த பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே.
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, இங்கே நீ இல்லையே கண்ணே நானும் இல்லை.
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, இங்கு நீ இல்லையே கண்ணே நானும் இல்லை.
வானம் இல்லை என்றால் மதியம் இல்லை, உந்தன் வார்த்தை இல்லை எந்த கீதம் இல்லை. தாய் வந்ததே தவம் நாம் செய்தது,
தாய் செய்தது தவம் நாம் வந்தது.
தாய் கொண்டதே தவம் நாம் செய்தது. இந்த ஜாதி கண்ணே நீ வாழ்கவே.
எந்த பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, எந்த பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே.
உன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், இந்த உறவை கண்டேன் அதில் நனைய கண்டேன்.
உன்னை கண்டேன் நெஞ்சில் உறவை கொண்டேன், நீயும் இல்லை என்றால் நானும் எங்கே செல்வேன்?
தாய் கொண்டதே தவம் யார் தந்தது,
தாய் செய்ததே தவம் நாம் வந்தது.
தாய் கொண்டதே தவம் யார் தந்தது. என்றாஜாதி கண்ணே கலங்காதிரு,
எந்த பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே,
கண்ணில் நீரோட்டமா நெஞ்சில்
நெஞ்சில் போராட்டமா
அதைதான் தாங்கும்மா.
தான் தாங்குமா
எந்த பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே.
அன்பு பூ வண்ணமே.
சீறி வந்த புனிதனை முரத்தால் அடித்து விரட்டினார் வீர தமிழச்சி. அந்த வழி வந்த பெண்ணினமே வாழ்க வளர்க என்று என்னுடைய மனதார உன்னை வாழ்த்துகிறேனுமா. வாழ்த்துக்கள், வாழ்க வல்லாண்டு. இருந்த போதிலும் கூட உன்னை பற்றி ஒரு சில விவரங்கள் உன்னிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளாமல் ஆவல் கேட்கலாமா?
கேளுங்க சாமி.
பண்டு மொழி கண்டு மொழி மாதே,
பொட்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
பண்டு மொழி கற்கண்டு மொழி மாதே,
பொட்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
பண்டு மொழி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே,
பொட்டு விழி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே,
பண்டு மொழி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே,
பொட்டு விழி மொழி மாதே மாதே மாதே.
பள்ளி விழி கற்கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே.
ஏ நானூத்தி பாடுங்கப்பா, படிச்சு ஏத்துங்கப்பா, ஏ வண்டிக்கு போங்கப்பா. ஏ நானூத்தி பாடுங்க, சீனா விடுங்க முதல்ல.
அது 9 மணிக்கே 9 மணிக்கே சொல்லிட்டாங்க அதை.
வண்டியில ஏத்துங்க, வண்டியில ஏத்துங்க.
நான் பாடின பாட்டுக்கும் இருங்க வரேன்.
ஆமா, அது மாதிரி தூக்க முடியாத ஒரு பெரிய சுமை.
நான் பாடின பாட்டுக்கும் நீங்க சொன்னதுக்கு என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் தான் இருக்கு.
என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இல்லாம சம்பந்தம் சொல்லாதீங்க, சம்பந்தம்னு சொல்லுங்க. ஆமா, என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லுங்க.
அதைத்தான் கேட்கிறேன், என்ன சம்பந்தம்?
ஒரு எழுத்து கூட ஒரு வார்த்தை மாற்றும் இல்லையா? அதனால சம்பந்தம் இருக்கு.
என்ன சம்பந்தம் சொல்லுங்க. சரி,
என்னன்னா இந்த பாட்டை பாடுறது யாருங்க?
நான் தான் பாடினேன்.
சரிங்க,
எங்க இந்த பாட்டை யாருங்க பண்ணா?
நீங்க தான் பண்ணி இப்ப
அப்புறம் யாருன்னு பாட்டுனா இந்த பாட்டை யாருன்னு பண்ண?
நீங்கள் தான் போனீங்க.
அப்புறம் கேட்டா அப்புறம் வேற என்ன சொல்ல முடியுமா?
எனக்கு நான் காது கேட்காதா?
ஏன் உங்களுக்கு
கண்ணு தெரியாதா?
பாஸ்கரதாஸ் சொல்கிறீங்களா?
வாய் பேசாதா?
பாஸ்கரதாஸ்.
ஏங்க
இல்ல கேட்கிறேன், நான் தான் கேட்கிறேன். காது கேட்காது, வாய் பேசாது, கண்ணு பார்க்காது. நான் தான் பார்க்கிறேன். பாட்டதாட்டமா முத்துசிற்பி மாதிரி நிக்கிறீங்க.
ஏங்க
காதுதான் கேட்குது, நல்லா தெளிவா கேட்கும்.
சரி,
அது குசு குசுன்னு பேசுனா கூட என் காதுல கேட்கும்.
அதுவுமா கேட்கும்.
இல்லைங்க, ரகசியமா பேசுனா கூட அப்படி சொல்ல வந்தேன், என் காதுல கேட்கும்.
சரி,
கண்ணு கொட்டை கொட்டையே பாக்குது. வாய் விட்டீங்கன்னு வச்சுங்க, 3 நாளைக்கு சொற்பொழிவு தனியா பேசுவேன்.
தெரியும் எனக்கு.
அப்படி பேசுறேன்னா என்னமோ கண்ணு தெரியாத மாதிரி, காது கேட்காத மாதிரி, வாய் பேசுற மாதிரி என்ன பண்ண அப்படி பொசுக்குன்னு சொல்றீங்க.
யார் பாடுறேன்னு கேட்டா நான் தானே இந்த இடத்துல பாடினேன்.
அந்த கேட்கல.
அப்புறம்
இந்த பாடலை எழுதிய ஆசிரியர் யார்?
எழுதியது யாருன்னு கேட்கணும்.
ஏன் உங்களுக்கு இப்படி நீளமா பேசுனதா உங்களுக்கு புரியுமா?
ஏன்னா இந்த நாடகத்தை முதல்ல எழுதுனது யாருன்னு தெரியுமாம்மா? ஏன்னா அவர் தான் தவத்திரு ஸ்ரீலஸ்ரீ டி டி சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதினார்.
யாரு? டீட்டியா?
ஆமா,
ஏப்பா டீ கொண்டு வாங்கப்பா. டீ டீ கேட்கறாப்ல. ஏ டீ டீ கொண்டு வாங்கப்பா.
ஏங்க
டீ தானே நீங்க. ஒரு டீ கேட்டா ஒரு டீ, ரெண்டு டீ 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 இல்லையா?
டி அது இல்ல, நான் சொன்னது அவருடைய விலாசம்.
விலாச முகவரி என்ன?
ஆமா, முகவரி
முகவரி என்ன விலாசம்?
தவத்திரு ஸ்ரீலஸ்ரீ.
தவத்திரு அந்த அழகுபடுத்துறது ஸ்ரீ ஸ்ரீ வடமொழி எழுத்துக்கள்.
ஆமா, டி டி அதான்.
டீ டீனா தான் என்ன? டிடிஆர் வந்திருக்காரா?
வரட்டி இருக்கான்னு பாருங்க.
இல்லப்பா, டிடிஆர் வராரப்பா.
ஏமா அவர் எந்த ஊருன்னு தெரியுமா?
இவர் ரயில் பயணம் போற எந்த ஒரு தூத்துக்குடின்னு சொல்றாங்க.
அவர் எந்த ஊருன்னு உங்களுக்கு தெரியுமா? தூத்துக்குடி தட்டப்பாறை. தூத்துக்குடி அருகாமையில் இருக்கக்கூடிய தட்டப்பாறை.
தூத்துக்குடி போய் ஏங்க அப்ப இதுல இருந்து என்ன தெரியும்? தூக்கு ஒரு டீ தூத்துக்குடிக்கு மைக்கு பிடிச்சி மண்டை உடச்சு விடுவேன்.
டீ தட்டப்பாறைக்கு ஒரு டீ.
என் குணம் தெரியாது.
ஏன்னு கேட்குறேன்?
அப்ப அப்ப யாரு
ஏன் ஏம்மா, நான்லாம் ரொம்ப கோவக்குரியான ஆளு.
அது வந்திருக்காரு
இப்படி பேசுறீங்க? வார்த்தையே வராது எனக்கு. என் வீக்கு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்க கூடாது. ஆமா, நான் கேட்கிறேன் உங்களை. அப்ப அப்ப பேர் சொல்றது இல்லையாங்க? தூத்துக்குடிக்கும் தட்டப்பாறைக்கும் சொன்னேன். அப்புறம் தாமோதர யாரு சொல்லுவா?
சரி சரி, உங்க கணக்கே வரனே.
என் கணக்குக்கெல்லாம் நீங்க வர வேணாம்.
தூத்துக்குடியை விட்டுருங்க.
என் கணக்கு வேற, உங்க கணக்கு வேற.
தூத்துக்குடி இருங்க வரேன். தூத்துக்குடியை விட்டுருங்க.
விட்டுறவா? நான் புடிச்சுக்கவே இல்லையே.
தட்டப்பாறை இருங்க வரேன். தட்டப்பாறை தாமோதர பிள்ளை அவருடைய மகன் தான் சங்கரதாஸ் சுவாமி.
தட்டப்பாறை. சரி, இருந்துட்டு போட்டு விடுங்க.
இப்படி சொன்னா நீங்க ஏத்துக்கிறீங்களா?
நான் ஏத்துக்குவேன், ஏத்துக்குவேன்.
ஏத்துக்கிறீங்க.
எப்ப ஏத்துக்குவேன்.
அப்ப அவர் தான் இந்த நாடகத்தை முழுமையாக எழுதினார்.
என்ன நடங்க?
வள்ளி திருமண nadakam.
சரி சரி சரி, இருக்கட்டும்.
என்ன
இல்லைங்க, அவர் வந்து நிறைய நாடகங்கள் எழுதியிருக்காரா?
அவர் நிறைய நேரம் எழுதினாரு.
ஆனா இந்த வள்ளி திருமண nadakam எழுதும் பொழுது பாடல் எழுதலையோ?
பாடல் எழுதினாரு, அவர் தான் இந்த பாட்டை எழுதினாரு.
எழுதினாரா? நாடகத்தை எழுதி இந்த பாட்டை எழுதி ஆசிரியர் கேட்டல, அவர் சொல்லுங்க.
அவரை கேட்கிறீங்களா? அவர் பாஸ்கரதாச சுவாமிகள்.
மைக் அப்படி மறுபடியும் மண்டை உடச்சு விடுவேன்.
என்னன்னு கேட்கிறேன். என்ன ஒரு மண்டே, எங்க ஒரு மண்டே எத்தனை தடவை உடைக்க முடியும்?
அதான் இல்ல, ஒரு முறை உடைச்சாலே ஒரு நாலஞ்சு இருக்கும், அடிச்சா உடையும்.
சரி, பாஸ்கரதாஸ் சுவாமிகள்,
நான் தேங்காய் மாதிரி செந்தர தேங்காய் மாதிரி உடையும் இல்லைங்க. ஒரே உடைய வச்சா உங்களை மட்டும் தான் லேசா அடிச்சா
பாஸ்கரதாஸ் சுவாமி எழுதினாரு அப்படின்னு சொன்னா ஏத்துக்கிறீங்களா?
தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியலன்னா மூட்டை கட்டி உள்ள போயிடணும்.
அப்படியா?
என் குணத்தை மறந்துட்டு போமா வேதாளம் முருங்கை மரம் என்ன மாதிரி விக்ரமாதித்தன் நான் தாங்கிற மாதிரி ஆயிடக்கூடாது.
நான் சொல்றேன் கேளுங்க. அப்ப பாஸ்கர சுவாமி என்னன்றாரு?
என்ன பண்றாரு?
அவர் எழுதல,
நான் போய் பார்க்கலையே, அவர் என்ன பண்ணாருன்னு எழுதல.
அவர் எழுதல, எழுதுன ஒரு சுவாமிகள்ட்ட இருந்து அந்த பாடலை வாங்கிட்டு வந்து அவர் தாங்க சங்கரலிங்க கவிராயர்.
அந்த ஒரு சாமி யாரு? என்னது
சங்கரலிங்க கவிராயர், சங்கரலிங்க கவிராயர்மா,
என்னது? கவிராயரா? கவிலாயர் கவிலாயர்னு சொல்லும்போதே இருந்துச்சு. அதனால திரும்ப திரும்ப கேட்டேன், வேற ஒண்ணு இல்லை. சங்கரலிங்க நல்ல வேளை ஒரு சாமி கூட சிங்கரலிங்க கவி சங்கரலிங்க கவிராயர் எழுதி, சங்கரலிங்க கவிராயர் தான், அப்புறம் சங்கரலிங்க கவிராயர் தானே, அப்படித்தானே?
கவிராயர். ஏத்துக்கிறீங்களா? ஏத்துறீங்களா? ஏத்துறீங்களா? ஏத்துக்கிறீங்களா? ஆமா,
இல்ல நான் தான் கேட்குறேங்க, சங்கரலிங்க கவிராயர் தானே?
ஏத்துக்கிறீங்களா நீங்க?
எனக்கே குழப்பமா தான் இருக்கு.
ஏன்னா நீங்க கேள்வி கேட்டது நீங்க தான்.
நான் தான் கேட்டேன். சிங்கரலிங்க கவிராயர் இல்லையே?
இல்லையே,
சரி சரி சரி. சங்கரலிங்க கவிராயர் எழுதி பாஸ்கரதாசரிடம் கொடு.
பாஸ்கராசரை கொடுத்து பாஸ்கராசரை கொண்டாந்து நீங்க இந்த நாடகத்தில் அரங்கேற்றம் பண்றாரு.
இந்த விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை, கெட்டு போறவன் விட்டு கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
கெட்டு போவோம், விட்டு கொடுப்பதில்லை. ஏன்னா இப்ப நீங்க ஒரு நாடகம் எழுதுறீங்க, அப்ப அதுல நீங்க எல்லாம் ஒரு சொந்தமா ஒரு பாடலை எழுதிட்டீங்க.
ஆமா ஆமா. அதுல இன்னொரு விஷயம் பாருங்க, எந்தெந்த ஆசிரியர் என்னென்ன நூல் எழுதுகிறாரோ அவர் அவருடைய பேர் நாமத்திலேயே தான் அந்த நூலின் பெயரும் வரும்.
சொல்லுங்க வரணும்.
திருவள்ளுவர் அப்படின்னு நம்ம பேர் சொல்லுவோம் இல்லையா, திருக்குறள் அவருடைய பேர் நாமத்திலேயே அது வந்து வெளிவரும்.
திருக்குறள் வரும், வந்துடும்.
அது அகத்திய முனிவர் எழுதிய நூல் அகத்தியம், தொல்காப்பியர்.
அகத்தியம், தொல்காப்பியம்.
அதே போல யார் யாரெல்லாம் ஆசிரியர்கள் எழுதுகிறார்களோ அவருடைய பெயர் நாமத்திலே அந்த நூல் வெளியிடப்படும்.
சரி, இப்ப சங்கரதாஸ் சுவாமி இந்த நாடகத்தை எழுதினாருன்னு சொன்னேன்.
ஆனா
அப்ப சங்கரதாஸ் சுவாமி எழுதின இந்த நாடகத்துல எப்படி வச்சாங்க, ஏன் வச்சாங்க, ஏன்?
சங்கரலிங்க கவிராயர் எழுதிய பாடலை எப்படி கொண்டு வந்து சேர்த்தார், அதுதான் எனக்கு கேள்வி.
அதான் உங்க கேள்வி.
ஆமா, அப்ப இவர் பாடு எழுதல,
அப்ப இவ்வளவு நேரம் கேட்டது கேள்வி இல்லை. இல்லையா, எழுதியிருக்காரு, எழுதியிருக்காருமா.
அப்ப எழுதிருக்காரு.
ஆனா அதை பாடக்கூடாது,
ஏன்? சைவமா அசைவமா?
பாடக்கூடாது, அதை பாடக்கூடாதுன்னு விட்டணுமே.